கடந்த 5 நாட்களாக பார்த்தீங்கன்னா இந்த dhanush nayanthara, nayanthara dhanush, அப்புறம் அந்த கல்யாண கேசட்டு ஆவணப்படம், இது சம்மந்தமான விஷயம் பரபரப்பாக இன்னும் அடங்கலை. அது வந்து நீர் பூத்த நெருப்பாக இன்னும் தொடர்ந்துக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த அளவுக்கு காரணம் என்னன்னா, முதலில் ஆரம்பித்து வைத்த நயன்தாராவுடைய அந்த 3 பக்க அறிக்கை தான். அது நேற்று ஓரளவுக்கு இல்லை, பெருமளவிற்கு ஒரு உக்ரமாச்சு அந்த சம்பவம். அதற்கு காரணம் என்னென்னா, இட்லி கடை படத்தினுடைய ப்ரொடியூசர் ஆகாஷ் பாஸ்கர், அப்புறமா கவின்கர் நிறுவனத்தினுடைய இல்ல திருமண விழாவிற்கு nayanthara ஒரு பக்கம், dhanush ஒரு பக்கம் உட்கார்ந்துருந்தது. இது தவிர பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன், அனிருத், இப்படி ஏகப்பட்ட திரைப்பிரபலங்கள்லாம் வந்திருந்தாங்க. இந்த 2 பேரும் உட்கார்ந்திருந்த அந்த விஷயம், அந்த அந்த புகைப்படம் பேசும் பொருளாக மாறிச்சு. வந்து என்னென்னா, முதல்ல ஆரம்பித்து வச்சது nayanthara தான். அந்த அந்த அறிக்கையை பார்த்து நான் உட்பட சில பேர்லாம் கூட, எப்பா dhanush ஏன்பா உனக்கு இந்த வேலை அப்படின்ற அளவுக்கு அவ்வளோ உருக்கமாக அவ்வளோ உக்கிரமாக அதில் இருந்தது. குறிப்பாக திட்டமிட்டு தனுஷை வந்து வன்மத்தோடு அடித்திருந்த ஒரு அறிக்கையாக இருந்தது. இப்போ சோசியல் மீடியாவில் பல பேர்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, எப்பா இது வந்து அந்த ஆவணப்படம், அந்த கல்யாண கேசட்டுடைய ப்ரொமோஷனுக்காக, அதனுடைய விளம்பரத்திற்காக இப்படி ஒரு யுக்தியை nayanthara கையாண்டு இருக்கிறாங்கன்னு சோசியல் மீடியாவில் போட்டு வெளு வெளுன்னு இழுத்துட்டு இருக்காங்க. சரி, நேற்று கல்யாணத்தில் என்ன நடந்தது அப்படின்னு, நேற்று அந்த ஆகாஷ் பாஸ்கர் அவருடைய திருமணத்திற்கு நீலாங்கரையில் உள்ள ராமச்சந்திரா கன்வென்ஷன் ஹாலில் நடந்தது. மிக பிரம்மாண்டமான ஒரு திருமணம் அது. அந்த திருமணத்திற்கு nayanthara வந்தாச்சு. வந்தது dhanush கண்டிப்பாக வரமாட்டார்னு அவர் காலையில் அவருக்கு அவருடைய சொந்த பிரச்சனை, கோர்ட்டுக்கெலாம் போயிட்டு அதெல்லாம் முடிச்சு கிடிச்சிட்டு அவசர அவசரமாக வந்தவர் என்ன பண்ணிட்டார், உட்காந்துட்டார். இந்த பக்கம் nayanthara, இந்த பக்கம் dhanush. நீங்கள் பார்த்துருப்பீங்க. தனுஷை பார்த்த உடனே டக்குன்னு படையப்பா நீலாம்பரி மாதிரி nayanthara ஒரு காலத்துக்கு அப்படி போட்டு உட்காந்த உடனே தனுஷுடைய முகத்தில் ஒரு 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 கோபம் வந்து இருந்தது. ஆனால் நயன்தாராவுடைய அந்த கெத்து, அந்த பார்வை எல்லாம் வந்து ஒட்டு மொத்தமாக எல்லாருடைய கவனத்திற்கு வந்து நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் அதுதான் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருந்தது. ரைட்டு, ஓகே, NaanumRowdyDhaan படத்தில் வந்து 3 செகண்ட் வீடியோவை பயன்படுத்தியதற்காக 10 கோடி ரூபாய் ஒரு நோட்டீஸ் அமைச்சார். அதையும் தாண்டி அந்த படத்தில் இருக்கிற சில காட்சியெல்லாம் வந்து உங்கள் ஆவணப்படத்தில் யூஸ் பண்ணிட்டீங்க. dhanush இது வரைக்கும் அதற்கு எந்தவித ஒரு பதிலும் சொல்ல, அதுக்கு எந்த வித நோட்டீஸும் கொடுக்கல. அவர் அப்படியே கடந்து போயிட்டார்னு நினைக்கிறேன். ஏன்னா கஸ்தூர் ராஜா ஒரு அருமையான ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரியான விஷயங்கள் எங்களுக்கு வரும்பொழுது எங்கள் ஃபேமிலிக்கு வரும், இந்த மாதிரியான குற்றச்சாட்டுலாம் வரும், அதுக்கெல்லாம் எங்களுக்கு பதில் சொல்கிறதுக்கு நேரம் இல்லை, நாங்கள் பதில் சொல்கிறதுக்கான அவசியம் கிடையாது. ஏன்னா நானாகட்டும் என் மகனாகட்டும் நாங்கள் வந்து எங்களுடைய அடுத்தடுத்த வேலைகள் எங்களுக்கு நிறைய இருக்குது, அதை பார்த்துக்கிட்டு போயிட்டே இருப்போம். இதுதான் தனுஷுடைய குணம் பொழுது. நீங்கள் என்ன வேணாலும் மாட்டீங்க, அடுத்தடுத்த வேலையை நான் பார்த்துட்டு போயிட்டு இருப்பேன். அவர் ரொம்ப அப்படியே ஒடுக்கமாக உட்காந்தார். உண்மையிலேயே வந்து அந்த இடத்தில் வேறு யாராவது இருந்திருந்தாங்கன்னா அந்த திருமணத்துக்கு இது மாதிரி வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சிருந்தால் பாதியிலே கூட போயிட்டு இருப்பாங்க, கிளம்பி கூட போயிட்டு இருப்பாங்க. ஆனால் வந்து உட்காந்தாச்சு. உட்காந்த உடனே இவங்களுடைய பார்வை ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அவருடைய முகம் ஒரு இதுவாகிடுச்சு. அப்புறம் அனிருத், சிவகார்த்திகேயன் இவங்க எல்லாம் ஒரு பக்கமாக ஒரு குரூப்பாக மாறிட்டாங்க. இன்னைக்கு தனுஷ்னு ஒருத்தர் தான் சிவகார்த்திகேயன் ஆகட்டும் அனிருத் ஆகட்டும் இவங்களை வந்து கொண்டு வந்து விட்டவர். ஏன்னா நன்றியை வந்து என்றைக்குமே வரக்கூடாது. இதெல்லாம் மீறி ஒரு கல்யாண வீடு அது. நீங்கள் வந்து நீங்கள் அரசியல் தலைவர்கள்லாம் வந்து நிறைய முரண்பாடான பேச்சுக்கள், ஒரு என்ன சொல்கிறது, எதிர்முனை தாக்குதல்கள் எத்தனையோ நம்ம வந்து மீட்டிங்லேயும் சட்டமன்றத்துலேயும் பொது இடங்கள்லையும் எங்கேயோ வேணாலும் பார்த்துருக்கோம். வந்து ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுப்பாங்க, இது பண்ணிப்பாங்க, கடுமையான வார்த்தையில திட்டிப்பாங்க, கேஸும் போட்டுப்பாங்க, என்ன வேணாலும் நடக்கும். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு திருமண விழாவில் வந்து அவங்க அந்த அரசியல் தலைவர்கள் அவங்களாம் சந்திக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு பரஸ்பர புன்னகையோடு ஒரு கை கொடுத்து அதெல்லாம் பண்ணி நிறைய சமீபத்தில் வைகோ அவருடைய இல்ல திருமண விழாவுக்கு நிறைய அரசியல் தலைவர்கள் அவங்களுக்குள்ள முரண்பாடு இருந்தாலும் அந்த வீடியோவை பார்க்கும்போது எல்லாரும் ஒன்றுக்கு ஒன்று கை கொடுத்துட்டு இது மாதிரி நிறைய சம்பவங்கள் இருக்கு. ஆனால் இந்த திருமண வீட்டில் இப்படி ஒரு நிகழ்ச்சி ஏன் வந்து, ஏன் dhanush அப்படிப்பட்டு ஆகாத ஒருத்தரா dhanush என்னதான் பண்ணிட்டாரு? ஆக்சுவலா பார்த்தா நீங்க தான் அவருடைய படத்துல இருந்து கண்டென்ட் எடுத்து யூஸ் பண்ணிட்டு அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறீங்க. இதெல்லாம் ஒட்டுமொத்தமா அந்த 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 புகைப்படத்தையும் வீடியோவும் பார்க்கும் பொழுது ஒட்டுமொத்தமா எல்லாரும் கார்னர் பண்ணி dhanush ஓரம் கட்டின மாதிரி இருந்தது. ஆனால் dhanush எந்த இடத்துலையும் ஒரு அதுக்காக வந்து ஒரு இதுவும் கூட ஃபீல் பண்ணவில்லை. அவர் நினைச்சிருந்தா வேற ஒரு இடத்துல சேர் போடுங்கன்னு சொல்லியிருக்கலாம். அவர் நினைச்சிருந்தா மறுபடியும் காலை தூக்கி இந்த பக்கம் போட்டு உட்காந்துருக்கலாம். அதெல்லாம் ஒரு அநாகரிகமான விஷயம். dhanush மேபி முடிவு பண்ணியிருக்கலாம். இதை தாண்டி எல்லாரும் ஒட்டுமொத்த சோசியல் மீடியாவில் உள்ளவர்கள் எல்லாம் வந்து எம்மா நீங்க இந்த பப்ளிசிட்டிக்காக தான் ஆசைப்பட்டு இவர் மேல இப்படி ஒரு குற்றச்சாட்டு வச்சிங்களா அப்படின்ற ஒரு கேள்வி தொடர்ந்துகிட்டே இருக்குது. இதெல்லாம் மீறி திரும்பவும் சொல்றது தான், ஒரு பொது இடத்தில் சந்திக்கும் பொழுது நீங்க வந்து கை கொடுத்து இது பண்ணி போலியாவன நடிக்க தேவையில்ல. ஒரு குறைந்தபட்ச நாகரிகம்ன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? சும்மா ஒரு சிரிப்பு கூட சிரிச்சுட்டு போயிருக்கலாம். உங்களுக்கு உதாரணம் சொல்லணும்னா, கிண்டி ரேஸ் கோர்ஸ் மைதானத்தில் சில மாதங்களுக்கு முன் கலைஞர் 100 விழா நடந்தது. அது ஒரு குலாப்ஸான விழாவாக மாறிடுச்சு. அப்போ அந்த ரேஸ் கோர்ஸ் அந்த முகப்பு பகுதியிலிருந்து அந்த மேடைக்கு இந்த பேட்டரி கார்லாம் யூஸ் பண்ணியிருந்தாங்க, நடந்து போக முடியாதுன்னு. அப்போ என்ன ஆகி போச்சு, வடிவேலு பேட்டரி காரில் உட்காந்துட்டார். உட்காந்து கிளம்பு போகிற நேரத்தில் ஒரு ஆள் வேணும் அப்படின்னு ஒருத்தர் அங்கிருந்து வேக வேகமாக நடந்து வராரு. நடந்து இருட்டுல இருந்து அப்படின்னு நடந்து வராரு. சரி அவர் ஏற்றிக்கிட்டோம்னா போயிடலாம், ஒரு 6 பேரை 7 பேரை உட்கார முடியாதுல. கிட்ட வந்தவொடனே வடிவேலுக்கு பயங்கர ஷாக் ஆகி போச்சு. வந்தவர் யாருன்னா ராஜ்கிரண். ஏன்னா ராஜ்கிரனுக்கும் வடிவேலுக்கும் ஒரு பெரிய டக் ஆஃப் ஓடிக்கிட்டு இருந்தது. ராஜ்கிரண் எந்த பதிலும் சொல்ல, ஏன்னா ராஜ்கிரண் ஒரு நபர் இல்லைன்னா வடிவேலுன்னு இவ்வளவு வைகை போய் வடிவேலுன்னு ஒருத்தருக்கு கிடையவே கிடையாது. ஆனால் அந்த நன்றியெல்லாம் மறந்துட்டார், அவர் வந்து இது பண்ணிட்டார், அவருக்கு வாய்ப்பு கொடுக்கல, அவர் நொடிஞ்சு போயிருந்த நேரத்தில் எந்த உதவியும் பண்ணல, இந்த மாதிரியான கான்ட்ரவர்சிலாம் இருந்தது. வடிவேலுடைய திமிர்த்தனம்லாம் நமக்கு தெரியும். வடிவேலு எதிர்பார்க்கல, ராஜ்கிரனும் எதிர்பார்க்கல. ஆனால் ராஜ்கிரண் அதை வந்து ஒன்றும் முகத்தில் காட்டிக்கல. வடிவேலுக்கு ஒரு ஷாக் ஆகி போச்சு. ஷாக் ஆகிட்டு டப்புன்னு வண்டியிலேருந்து இறங்கிட்டாப்புல. இறங்கி சின்னதாக ஒரு துண்டு ஒன்று போட்டு அந்த பாருங்க, என்ன இருந்தாலும் அதுதான் நாகரிகன். ஆனால் எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறேன்னா நல்லா இருக்கிறேன்பா, நீ எப்படி பார்க்குற அப்படின்னு ராஜ்கிரண் சடால்னு காலை தொட்டு அப்படி கும்பிட்டோன்னே அவரே கொஞ்சம் பதறி போயிட்டார், இதுவாயிட்டார். இது தாங்க வந்து தான் ஆடவில்லை என்றாலும் தன் சதை ஆடும் என்பார்கள். அது மாதிரிதான் வந்து என்ன இருந்தாலும் வந்து North Usman road Redsun art கிரியேஷனில் அந்த ஆபீஸில் படுத்திருந்த ஒரு ஆபீஸ் பாய் டீ காப்பி வாங்கி கொடுத்த ஒரு நபர் நாம அங்கே வந்து ஒரு நபருக்கு இப்படியாப்பட்ட ஒரு பெரும் வாழ்வை கொடுத்தவர் இவர் தான். இவரை மறக்கக்கூடாதுன்னு அவர் நினைச்சாலும் அந்த மனசு இருக்கு இல்லைங்களா, அதுதான். அது வந்து காலத்தொட்டு கும்பிடியா இறங்கியா நீ அவருக்கு வணக்கம் சொல்லு அப்படின்னு அவரும் இதுவாகல, தம்பி நீங்க போங்க நான் இப்போ அடுத்த வண்டியில் வரேன்னா, அண்ணா நீங்க உட்காருங்க நீங்க உட்காருங்கன்னு. இதுதாங்க இந்த இந்த இதுதான் இந்த புதுவெளியில். ஒருவேளை வடிவேலு என்ன பண்ண அங்கே வரத்து ராஜகிரண் தெரிஞ்சிருந்தா, டேய் வண்டி எடுப்பா ஓடுறி போ அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஒருவேளை ராஜகிரண் வந்து வடிவேல் தான் இருக்காருல்ல, அந்த இருட்டிலேயே ஓரமா நின்று அந்த ஆள் போட்டேன் நான் போறேன், அதுக்கப்புறம் அடுத்த வண்டியில போறேன்னு சொல்லிக்கலாம். ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறாங்க, ரெண்டு பேருக்குள்ளமான அந்த பழைய நினைவுகள் வருது. இவர் இல்லைன்னா இவர் இல்லை, நான் என்னதான் அறிமுகப்படுத்தினாலும் உன் திறமையால நீ வளர்ந்த அப்படின்ற அந்த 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 உடல் மொழி அந்த இது இருக்கு இல்லைங்களா, வேற லெவல் அது. அந்த மரியாதைன்னு வந்து இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இதுதான் பொது வெளியில் நடந்துக்கிற ஒரு நாகரிகமான ஒரு விஷயம் சார். இப்போ சமீபத்தில் அன்னபூர்ணா ஸ்டுடியோ ஹைதராபாத்தில் ஒரு செட்டில் குட் பேட் அக்லி படத்தினுடைய படப்பிடிப்பு நடக்குது. அஜித் இருக்காரு. அஜித் அந்த ஸ்டுடியோவுக்கு வெளியே அஜித்தை பார்ப்பதற்காக ஒரு கூட்டம் இருக்குது. ஸ்டுடியோவுக்கு வேலை ரோட்டுக்கு, அதாவது அரங்கத்துக்கு வெளியே ஒரு கூட்டம், ஃப்ளோருக்கு வெளியே இருக்குது, ஸ்டுடியோவுக்கு வெளியே ஒரு கூட்டம் இருக்குது. இன்னொரு பக்கம் பெரும் கூட்டம் இருக்குது. அதாவது அந்த அரங்கத்துக்கு வெளியே ஒரு பெருங்கூட்டம், ரோட்ல அந்த பக்கம் ஒரு கூட்டம். காரணம் என்னன்னா, பக்கத்து செட்டில் சிரஞ்சீவியோட படம் ஒன்று நடந்துகிட்டு இருக்கு. இது அஜித்துக்கு தெரியாது. பரபரப்பாக நடந்துகிட்டு இருக்கு. ஒரு லஞ்ச் பிரேக்கில் வேற ஒரு ஹோட்டல்லையே எங்கேயோ போகிறது, வெளியே போய் சாப்பிட்றதுக்காக அவர் காரில் கிளம்புற நேரம் வந்து, ஏன் அந்த செட்டில் ஒரே பரபரப்பாக இருக்குது, கூட்டமாக இருக்குது, என்ன ஷூட்டிங் நடக்குது அப்படின்னு மெதுவாக, சார் இது மாதிரி சிரஞ்சீவி சாருடைய படம் நடக்குது, ஷூட்டிங் நடக்குதுன்னு கொஞ்சம் நேரம் பிரேக் தானே இப்போ அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆமாம் பிரேக் தாங்க அப்படின்னு டக்குன்னு எடுத்து கிளம்பியிருக்காப்புல. கிளம்புனா இவங்களுக்கு ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு. சப்போஸ் அஜித் அப்படி முன்னொரு காலத்தில் அப்படிலாம் போய் பார்த்தவர் இப்படி இப்போ பார்க்கக்கூடிய விசாரிக்கக்கூடிய அவர் கூட கிடையாது. அவருடைய ஒர்க்கு முடிச்சாச்சு, கிளம்பியாச்சும் போய் நேரம் அடுத்த ஷாட்டுக்கு வந்து லஞ்சு முடிச்சு வந்து ஷூட்டிங்கில் கிளம்பலாம். உள்ள செட்டுக்குள்ளே போனோடனே செட்டே பரபரப்பாச்சு. சிரஞ்சீவிக்கு அப்படி ஒரு முகத்தில் பெரிய சந்தோஷம், சந்தோஷத்தில் வந்து கட்டி பிடிச்சி இதெல்லாம் பண்ணி அப்போ பேசியிருந்தது என்னன்னா, அஜித் ஏன் அங்கே சிரஞ்சீவி பார்க்க போனார் அப்படின்ற ஒரு தகவல் என்னென்னா, அஜித் முதல் முதலில் அறிமுகமான, தமிழுக்கு முன்னாடியே அறிமுகமான பிரேம புஸ்தகம், அதுதான் அமராவதி, அந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச், அந்த கேசட்டை வெளியிட்டது சிரஞ்சீவி. இதுதாங்க அந்த அன்பு, இதுதான் அந்த நன்றி கடன். நீங்க அங்க ஒரு கூட்டம் இருக்குது, இங்க இருக்கிற கூட்டமே நம்மளை வந்து வைக்க போகுது, அவரை பார்க்கணுமான்னா அப்படின்னு கடந்து போயிருக்கலாம். தன்னுடைய முதல் திரைவாழுடைய முதல் படத்தை, அந்த ஆடியோ லான்ச்சை, அந்த ஆடியோ கேசட்டை, அப்ப கேசட் வெளியிட்டவர் அவர் பக்கத்து செட்டில் இருக்காரு, சீனியர், தெலுங்குல பெரிய ஸ்டார், அவர் மெகா ஸ்டார். அவரை போய் சந்திப்போம்னா அவருக்கு பெரிய ஆனந்தம். அவர் சொல்லியிருக்காரு வந்து, உங்களுடைய மனைவி ஷாலினி சைல்டு ஆர்டிஸ்டா என்னுடைய படங்களை நடிச்சிருக்காங்க அப்படின்னு அந்த பெருமை. அதை சிரஞ்சீவி போகிற இடமெல்லாம், அப்புறம் அங்கிருந்த தெலுங்கு மீடியாக்கள்லாம் அஜித் அப்படி புகழ்ந்து பேசியிருக்காரு. இது காரணம் என்னன்னா, இந்த பரஸ்பர ஒரு சந்திப்பு தான், ஒரு நட்பு தான், ஒரு அன்பு தான். இதில் நீ பெரியவனா நான் பெரியவன் கடந்து போயிடக்கூடாது.
இது இன்னொரு விஷயம் வந்து நிறைய கூட இது பண்ணியிருந்தாங்க. இப்போ அந்த nayanthara அப்படி கால் மேலே கால் போட்டுன்னு dhanush அப்படியே உட்காந்துட்டு இருந்து ஒரு மாதிரி பார்த்துட்டு இருந்ததா வந்து ஏறக்குறைய இவர் வந்து இளையராஜா மாதிரி ஆயிட்டாரு. முன்ன கூட ஒரு கிண்டல் பண்ணியிருந்தாங்க, இந்த நோட்டீஸ் அனுப்புறதுக்கு இளையராஜா மாதிரி ஆயிட்டாரு, அவர் எதுக்கு இருந்தாலும் நோட்டீஸ் அனுப்புவார் இவர், அது ஒரு கிண்டலாக போச்சு. இது ரியலாகவே சில பேர் என்ன போட்டிருக்காங்க சோசியல் மீடியாவில், இளையராஜாவுடைய ஒரு அந்த பயோபிக்ல நடிக்கிறதுனால சில பேர் வந்து அந்த பயோபிக்ல நடிக்கும் பொழுது அவருடைய வாழ்க்கை வரலாற்றை தெரிஞ்சு அவங்களுடைய மேனரிசம், அவங்களுடைய செய்கை அதுவாகவே மாறுவாங்க. தனுஷ்லாம் சொல்லவே தேவையில்லை, ஒரு கேரக்டருக்குள்ள இறங்கிட்டு அந்த கேரக்டராகவே மாறிடும், பிச்சு உதறிவிடுவாப்புல, அதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. வந்து இப்போ இளையராஜா பயோபிக்ல நடிக்கும் போது அவருடைய சில சில சின்ன சின்ன அந்த சமிக்ஞை, சில விஷயங்கள், அவர் பேசுகிற தோரணை, அவர் நடந்துக்கிற விஷயம், எப்படி அவர் பால்ய காலத்தில் இருந்தார், இது எல்லாம் வந்து உள்ளே ஏற்றிக்கிற விஷயம். இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் இந்த இடத்துல சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு கேரக்டராக மாறுறது எவ்வளோ பெரிய விஷயம். ராகவேந்திரருடைய மகான் ஸ்ரீ ராகவேந்திரருடைய வாழ்க்கை வரலாற்றில் நடிக்கணும்னு ரஜினிக்கு ஆசை. ரஜினிக்கு ஆசையை வந்து அவருடைய 100வது படத்தை கவிதாலயா தயாரிக்கணும்னு முடிவு பண்ணுறாங்க. பாலச்சந்தர் கிட்ட போய் கேட்குறாரு, தன்னுடைய குருநாதர் கிட்ட கேட்குறாரு. குருநாதர் அப்படி சிரிக்கிறாரு. சிரிச்ச உடனே ரஜினி, அது உனக்கு சரியாக வராதுப்பா, நீ பயங்கரமாக தண்ணி அடிப்ப, ஒரு நாளைக்கு வந்து 20-30 பாக்கெட் சிகரெட் அடிச்சு தள்ளுவ, நீ ஒரு மகானுடைய வாழ்க்கையெல்லாம் நடிக்க முடியாதுன்னா, இல்லை இல்லை சார் அதெல்லாம் நான் விட்டுறேன், விரதம் இருக்கிறேன், நான் எதுவாக பண்ணுறேன்னா அவருக்கு பெரிய நம்பிக்கை இல்லை. சரி, ஒரு பிறந்த நாளில் பிறந்த நாள் பரிசா நம்ம சிஷ்யன் கேட்டாருன்னு ஓகேன்றாரு. ரெண்டாவது என்னன்னா, அவருக்கு அந்த கெட்டப்லாம் போட்டுக்கிட்டு ரெடி பண்ணி எஸ்பி முத்துராமன் தான் அந்த படத்துக்கு டைரக்டர். அவர் என்ன பண்றாரு, ஃபர்ஸ்ட் ஷார்ட் சும்மா வச்சு ஒரு ரிஹர்சல் வச்சு பார்க்கலான்ட்டு அந்த லுக்கில் வச்சு பார்க்கும்பொழுது அவருக்கு ஏதோ ஒன்று உதைக்குது, எஸ்பிஎம்முக்கு உதைக்குது உதைக்குது உதைக்குது. ஒரு க்ளோஸ்அப் ஒன்று வச்சு பார்க்குறாரு, மறுபடியும் உதைக்குது. ரஜினிங்க வாங்கன்றாரு. சார் என்ன சார் சொல்லுங்கன்றாரு. ரஜினி இங்கே கெட்டப்பில் சூப்பராக இருக்கிறீங்க, இந்த கண்ணு வந்து இல்லை சரியில்லை அப்படின்ற. சரியில்லைன்னா ஒரு மகானுக்கான அந்த அந்த சாந்த ஸ்வரூபம் இல்லை, ஒரு மாதிரி இதுவாக இருக்குது, ஒரு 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 சின்ன கள்ளத்தனம் தெரியுது, ஒரு ஒரு கோபமான கண்ணாக தெரியுது. அதுக்கு நான் என்ன சார் பண்ண முடியும்னா, அதுக்கு நீங்கள் வந்து அந்த மகான் சம்பந்தமான பல புத்தகங்கள் பல விஷயங்கள் படிங்க, அவரை தினமும் உட்காந்து தியானம் பண்ணி அவரை வேண்டிக்குங்க. எஸ்பிஎம் சொல்கிறாரு வந்து, இல்லை நான் நிறைய படிக்கிறேன், இதெல்லாம் பண்ணுறேன், இதெல்லாம் தாண்டி அவர் நீங்கள் மனசார எனக்கு இந்த ஒரு சாந்த சுரூபமான ஒரு கண்ணை கொடுங்க, நீங்கள் உங்கள் கண்ணு மாதிரி வரணும் எனக்கு அப்படின்னு நீங்கள் வேண்டிங்கன்னா, இதை வந்து வேதவாக்காக எடுத்து ஏதோ ஒரு குறிப்பிட்ட நாள் அதே போல் வந்து அவர் விரதம் இருந்து தியானம் பண்ணி பண்ணி அடுத்து ஒரு சில நாட்கள் கழித்து அந்த ஷாட் வைக்கிறாங்க. பிரமாதன்றாரா வந்து எஸ்பி முத்துராமன் பிரமாதம், இதுதான் எதிர்பார்த்தோம்னு. ஸ்ரீ நாராயணகுருடைய வாழ்க்கை வரலாற்றை மலையாளத்தில் படமாக எடுக்கும்போது மம்முட்டி, மோகன்லால், திலீப், அது இதுன்னு அத்தனை பேர் நிற்கிறாங்க, யாருமே ஃபிட் ஆகல அதுக்கு. நீங்க ஸ்ரீ நாராயணகுரு மாதிரி இல்லைன்ட்டாங்க. இங்க நம்ம ஊர்ல இருக்கிற தலைவாசல் விஜய் வந்து செலக்ட் ஆகுறாரு. அவரை போய் இதே போல தான் வச்சு பார்க்குறாங்க. உன் கண்ணில் வந்து கள்ளம் பறையும் அப்படின்ற அந்த டைரக்டர் வந்து உன் கண்ணில் கள்ளம் தெரிகிறது அப்படின்னு அவர் நாராயணகுருவுடைய வாழ்க்கை வரலாறு படிக்கிறார். அவரும் ரஜினிகாந்த் மாதிரி அவரும் அவருடைய வாழ்க்கைக்குள் ஒன்றி போகிறார். அடுத்த ஒரு 40 நாள் கழிச்சு அவர் போய் நடிக்கிறாரு. இப்போதான் நீ ஸ்ரீ நாராயணகுரு மாதிரியே இருக்கிறேன்ற ஒரு விஷயம். இதுக்கு சொன்னா இளையராஜா மாதிரி மாறிட்டாருனோ, இளையராஜாவோட நெகட்டிவ் விஷயங்கள் அது வேற விஷயம். சில இடங்கள்ல அவர் வந்து கடந்து போற ஒரு விஷயம் இல்லைங்களா, போயா அப்படின்னு, அதை போலதான் அங்கு மாறி இருக்கிறார் dhanush. தனுஷுடைய அந்த பெருந்தன்மை அதுதான் தனுஷுக்கு இன்னொரு ஒரு மைல்கல்லை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.